Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் இந்த நாளை நமக்கு ஆசீர்வதித்து தருவாராக. இந்த நாளிலும் ஆண்டவர் கொடுத்த வேதவசனம் நீதிமொழிகள் 16ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம். சீட்டு மடியிலே போடப்படும், காரிய சித்தியோ கர்த்தரால் வரும். அல்லேலூயா. சீட்டு மடியிலே போடப்படும், காரிய சித்தியோ கர்த்தரால் வரும் என்று பார்க்கிறோம். நம்முடைய தேவன் ஒருவரே அவர் காரியத்தை கைகூடி வர பண்ணுகிறவர், காரியத்தை வாய்க்க பண்ணுகிறவர் என்று வேதம் சொல்கிறது. உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே உன் காரியத்தை வாய்க்க பண்ணுவார் என்று சங்கீதம் 37:5 வாசிக்கிறோம். வேதத்திலே தேவனுடைய மனிதர்களாகிய யோசேப்பு மற்றும் எசேக்கியா ராஜாவை குறித்து வேதத்திலே பார்க்கும் பொழுது ஆதியாகமம் 39ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் 3ஆம் வசனத்தை பார்க்கும்போது, கர்த்தர் யோசேப்போடே இருந்தார், அவன் காரிய சித்தியுள்ளவனானான், அவன் எகிப்தியனாகிய தன் எஜமானுடைய வீட்டிலே இருந்தான். கர்த்தர் அவனோடு இருக்கிறார் என்றும் அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்றும் அவன் எஜமானன் கண்டு என்று நாம் பார்க்கிறோம். முதலாவது காரிய சித்தி தேவனோடு இருக்கிற ஐக்கியத்தின் மூலமாக உண்டாகிறது. யோசேப்பு கர்த்தரோடு இருந்தான், கர்த்தர் யோசேப்போடு இருந்தார். அவன் தன்னுடைய சூழ்நிலைகள் எல்லாவற்றிலும் கர்த்தரையே நம்பிக்கையாய் கொண்டிருந்தான். கர்த்தர் மேல் நம்பிக்கையுள்ளவன் பாக்கியவான். அது மாத்திரமல்ல, தேவனுக்கு பிரியமானதை செய்து கொண்டிருந்தான். கர்த்தர் அவனை எல்லாவற்றிலும், அவன் செய்கிற எல்லாவற்றையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்று எஜமானன் கண்டான் என்று பார்க்கிறோம். நம்முடைய செயல்களை கர்த்தருக்கு ஒப்புவிக்கும் போது, வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாய் இருக்கும்போது கர்த்தர் காரியத்தை வாய்க்க பண்ணுகிறார். யோசேப்பு தன் வாழ்க்கையை, தன்னுடைய சகல காரியத்தையும் கர்த்தருக்கு ஒப்புவித்தபடியினால் தேவன் அவனுடைய காரியத்தை வாய்க்க பண்ணினார். இரண்டாவது 2 நாளாகமம் 31ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்திலே பார்க்கும் பொழுது எசேக்கியா ராஜாவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் தேவனுடைய ஆலயத்தின் வேலையிலும் தன் தேவனை தேடும்படிக்கு நியாயப்பிரமாணத்திற்கும் கற்பனைக்கும் அடுத்த காரியத்திலும் என்ன செய்ய தொடங்கினானோ அதையெல்லாம் தன் முழு இருதயத்தோடும் செய்து சித்தி பெற்றான் என்று பார்க்கிறோம். அவன் தன் தேவனுடைய ஆலயத்தின் வேலையிலும் தன் தேவனை தேடும்படிக்கு நியாயப்பிரமாணத்திற்கும் கற்பனைக்கும் அடுத்த காரியத்திலும் என்ன காரியத்தை செய்ய தொடங்கினானோ, நியாயப்பிரமாணத்தின் கற்பனைக்கு அடுத்த காரியத்திலே என்ன செய்ய தொடங்கினானோ அதை கர்த்தர் வாய்க்க பண்ணினார்.
இந்த வேத வசனத்தின்படி அவன் செய்ய தொடங்கினான். நியாயப்பிரமாணத்துக்கும் கற்பனைக்கும் அடுத்த காரியத்திலும் என்ன காரியத்தை செய்ய தொடங்கினானோ என்று நாம் பார்க்கிறோம். கர்த்தருடைய வார்த்தையின்படி செய்யும் பொழுது கர்த்தர் காரியத்தை வாய்க்க பண்ணுகிறார். உம்முடைய கற்பனைகளை கற்றுக்கொள்ளும்படி என்னை உணர்வுள்ளவனாக்கும் என்று சங்கீதம் 119 பக்தன் ஜெபிக்கிறான். எசேக்கியா ராஜா நியாயப்பிரமாணத்துக்கும் கற்பனைக்கும் அடுத்த எந்த காரியத்திலும் அவன் செய்ய தொடங்கினானோ அதை கர்த்தர் வாய்க்க பண்ணினார் என்று பார்க்கிறோம். ஆகவே வேத வசனத்தின்படி ஆண்டவருடைய வார்த்தையின்படி செய்கிற நமக்கு காரியத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். அன்றைக்கு பேதுருவும் ஆகிலும் உம்முடைய வலையின் வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன் என்று சொன்னான். அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அந்த வசனத்தின்படி செய்யும் பொழுது கர்த்தர் அவனுடைய காரியத்தை வாய்க்க பண்ணினார். 2 படகுகள் அமலத்தக்க மீன்களை கொடுத்தார் என்று பார்க்கிறோம். ஆகவே இன்றைக்கும் தேவனோடு இருக்கிற ஐக்கியத்தை காத்துக்கொண்டு நம்முடைய வழிகளை அவருக்கு ஒப்புவித்து தேவனை நம்பியிருக்கும்போது நம்முடைய காரியத்தை வாய்க்க பண்ணுவார். இரண்டாவது, அவருடைய வார்த்தையின்படி செய்ய தொடங்கும்போது கர்த்தர் நம்முடைய காரியத்தை வாய்க்க பண்ணுவார். நமக்கு விரோதமாய் தீமை செய்கிறவருடைய காரியங்களை கர்த்தர் வாய்க்காமல் போக பண்ணுவாராக. ஏனென்றால் எரேமியா 20:11 இப்படியாய் வாசிக்கிறோம், கர்த்தரோ பயங்கரமான பராக்கிரமசாலியாய் என்னோடு இருக்கிறார், ஆகையால் என்னை துன்பப்படுத்துகிறவர்கள் மேற்கொள்ளாமல் இடறுவார்கள், தங்கள் காரியம் வாய்க்காதபடியால் மிகவும் வெட்கப்படுவார்கள், மறக்கப்படாத நித்திய லட்சை அவர்களுக்கு உண்டாகும் என்று எரேமியா தீர்க்கதரிசி சொல்கிறதை பார்க்கிறோம். நமக்கு விரோதமாய் தீமை செய்கிறவருடைய காரியங்களை கர்த்தர் வாய்க்காமல் போக பண்ணுவார். விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போக பண்ணுவார். கர்த்தர் நம்மோடு இருந்து துன்மார்க்கருடைய வில்லை, துன்மார்க்கருடைய காரியங்களை வாய்க்காமல் போக பண்ணி நமக்காக யுத்தம் செய்வார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளால் நம்மை ஆசீர்வதிப்பாராக. God bless you.